Shirdi Saibaba உலகத்துல எக்கச்சக்கமான பக்தர்களை கொண்ட இவரு, அவருடைய வரலாறு, இவர் மனிதரா கடவுளா, அவர் மக்களிடத்துல எப்படி பிரபலமானாரு, இதெல்லாம் நம்ம ஏற்கனவே 2 வீடியோல பார்த்திருந்தோம். இதை தொடர்ந்து சாய்பாபா பல அற்புதங்களை பல பேருக்கு நிகழ்த்தி அவங்களோட கஷ்டங்களை போக்க செஞ்சதோட மட்டுமில்லாம அவங்க வாழ்க்கையில ஒளி தீபமாகவும் இருந்தார். இவர் செய்த அற்புதங்கள் எண்ணற்ற. ஆனா அதுல சில அற்புதத்தை நாம இப்ப பார்க்க போறோம். மனித வாழ்வுல கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தொடர்கதையாவே இருக்கு. மனிதன் ஆழ்ந்து ஆராய்ந்து அதை குறைக்கவோ போக்கவோ முடியும். கஷ்டங்களை போக்க எளிய வழி மகான்களை பற்றி கொள்வதுதான். மகான்களுக்கெல்லாம் மகானான பாபாவோட பாதங்களை பற்றி கொள்வதுதான் சிறந்தது அப்படின்னு பாபாவோட பக்தர்கள் நம்புறாங்க. நானா சாஹேப் பாபாவோட மிகப்பெரிய பக்தர். ஒரு முறை அவருக்கு முதுகுப்புறம் ஏற்பட்ட கட்டியின் காரணமா அறுவை சிகிச்சை செய்தாகணும் அப்படின்னு டாக்டர்கள் குழு சொல்லிடுச்சு. அவரும் அதுக்கு தயாரானார். மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்ட அடுத்த நாள்ல அவர் இருக்கிற அறையோட மேல் தளத்துல ஓடுகள் சரிய தொடங்குச்சு. அதுல ஒரு கூர்மையான ஓடு ரொம்ப சரியா குப்புற படுத்துட்டு இருந்த நானாவோட முதுகோட கட்டி மேல சறுக்குன்னு விழுந்தது. வலியால துடி துடிச்சு போனாரு நானா. டாக்டர்களும் அதிர்ந்து போனாங்க. கட்டி உடைந்து ரத்தம் வெளியேறுச்சு. டாக்டர்கள் அவசர அவசரமா நானாவை சோதிச்சாங்க. ஆனா காத்துட்டு இருந்தது ஆச்சரியம். அறுவை சிகிச்சையே செய்ய வேணாம் அப்படின்னு சொன்னது மருத்துவ குழு. அவ்வளவு அற்புதமா ஆபரேஷன் செய்யப்பட்டுச்சு. 7-8 டாக்டர்கள் உத்தரவாதம் தராம இந்த அறுவை சிகிச்சையை செய்யறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா உத்தரத்துல இருந்து விழுந்த ஒரே ஒரு ஓடு இந்த சிகிச்சையை இவ்ளோ கச்சிதமா செஞ்சிருச்சு. சில நாட்கள் போச்சு. நானா சாஹேப் பூரண குணமடைஞ்சு பாபாவை பார்க்க போனார். அவரை கூப்பிட்ட சாய்பாபா தன்னோட ஆள்காட்டி விரலை நானா சாஹேப் முன்னாடி நீட்டினார். ஒன்னும் புரியாம பார்த்தாரு நானா. பாபா சிரிச்சாரு. என்னப்பா, என்கிட்ட நீ சொல்லலைன்னா எனக்கு தெரியாதா? இதோ என்னோட ஆள்காட்டி விரலால கூரையிலிருந்த ஓட்ட தள்ளி உனக்கு சிகிச்சை செய்தேனே, அது நான் தான் அப்படின்னு புன்னகையோட சொன்னாரு. பரவசத்துல நெகிழ்ந்து போனாரு நானா சாஹேப். நமக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் பாபாவை பிரார்த்தனை செய்யணும். பிரார்த்தனை செய்யலனாலும் பரவாயில்ல, பாபா உங்களை கவனிச்சுட்டு தான் இருக்காரு, உங்க மேல அக்கறையோட தான் இருக்காரு அப்படிங்கறத என்னைக்குமே மறந்துடாதீங்க.